காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவ ஐந்தாம் நாள் காலை தங்க பல்லக்கு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ நாச்சியார் திருக்கோலத்தில் தன் அழகை தானே கண்ணாடியில் பார்த்தபடி தங்க பல்லக்கில் எழுந்தருளி பல்வேறு இடங்களில் மண்டகப்படி கண்டருளி திருவீதி உலா வந்த வரதராஜ பெருமானை திரளான பக்தர்கள் கற்பூர தீபாராதனை சமர்ப்பித்து வழிபாடு. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் உலக பிரசித்தி பெற்றதும் அத்திவரதர் கோவில் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று வைகாசி பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாள் காலை உற்சவம் தங்கப்பல்லக்கு உற்சவத்தை முன்னிட்டு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு நீல சட்டை வெண்ணிறப்பட்டு உடுத்தி தங்க வைர வைடூரிய திருவாபுரணங்கள் அணிந்து தங்க சட்டையுடன் கையில் தங்க கிளி வைத்துக்கொண்டு கால்களை மடக்கி அமர்ந்து ஸ்ரீ நாச்சியார் திருக்கோலத்தில் மல்லிகைப்பூ, பஞ்சவர்ண பூ, மலர் மாலைகள் சூடி தன் அழகை தானே கண்ணாடியில் பார்த்து ரசித்தபடி தங்க பல்லக்கில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளினார். பின்னர் மேளதாள வாத்தியங்கள் முழங்க பல்வேறு இடங்களில் மண்டகப்படி கண்டருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். தங்கப்பல்லக்கில் ஸ்ரீ நாச்சியார் திருக்கோலத்தில் திருவீதியுலா வந்த வரதராஜ பெருமாளை வழிநெடுகிலும் பக்தர்கள் காத்திருந்து கற்பூர தீபாராதனை சமர்ப்பித்து சுவாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். மேலும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் நீர், மோர் மற்றும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.